Hello friends, mango T Bomma channel தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இதுதான் ஹிஸ்ட்ரி வேர்ல்டோட எபிசோட் ஃபோர். ஓகே, லாஸ்ட் எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா அண்ட் ரோஸ் வந்துட்டு ஒரு அந்த புக்கை தொட்டனால, அந்த புக்கை படிச்சதுனால ஒரு மே ஒரு வேர்ல்டுக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. அது பேர் தான் ஹிஸ்ட்ரி வேர்ல்டு. ஓகே, இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா டீச்சர்ஸுமே வந்துட்டு ஃப்ளோரா மேம் வந்துட்டு அந்த ரூம்க்கு போய் சொல்லி தேட சொல்லுவாங்க. ஃப்ளோரா மேம் வந்துட்டு லாஸ்ட் எபிசோட்லேயே பார்த்தோம் இல்லையா, ஃப்ளோரா மேம் வந்துட்டு அவங்க பார்க்க முடியல, ஐ மீன் அந்த அவங்க பார்த்தப்ப அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ளோரா மேம்க்கு ஒரு அதிர்ச்சி ஆயிடுறது. ஓகே, ஸோ இந்த எபிசோடில் அதுக்கான கண்டினியூஷனை பார்க்கலாம். அதுக்கு அப்படி அதுக்கப்புறம் டீச்சர்ஸோட ரியாக்ஷன் எல்லாம் சொன்னது இந்த வீடியோவில் தெரிஞ்சிடும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னடா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, இந்த இங்கிலீஷ் மேம் என்னடா செல்ஃபி எடுத்து தானே நிற்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி வந்துட்டு அவங்க ரூம் நம்பர் ஹண்ட்ரட்குள்ளே தேடுறதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஓகே, அந்த சம்பவத்தை இதோட வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சீனை ஃபுல்லாக பாருங்கள். இங்கிலீஷ் மேம் என்ன பண்ணுறீங்க நீங்கள்? என்ன ஃபோட்டோவில் எடுத்துக்கீங்க? ஆ ஆ அது சரி, உங்களோட ஹஸ்பண்ட் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொன்னாரா? எஸ் பிடி மேம். அதை பற்றி உங்களுக்கு தெரியும். மேத்ஸ் மேம் தான் சொன்னாங்க என்கிட்ட, உங்களோட ஹஸ்பண்ட் ரொம்ப நாள் கழிச்சு கால் பண்ணாங்களே இப்படா, அதனால தான் ரெசார்ட்டோட ஃபோட்டோ கேட்டாங்களாமா? எஸ் எஸ், ஹஸ்பண்ட் வந்துட்டு ரெசார்ட்டோட ஃபோட்டோ கேட்டாங்க. உண்மையிலே இந்த ரெசார்ட் வந்து பக்கத்துக்கு யூஎஸ் உள்ள ரெசார்ட் மாதிரி இருக்குது. கிளிக் கிளிக். ஏன் மேம் என்னென்னமோ சொல்கிறீங்க, யூஎஸ்ஏ எடு அதுன்ட்டு என்னமோ சொல்கிறீங்க, அப்படியா தெரியுது? நீங்கள் சொல்லி தான் தெரியுது, யூஎஸ் உள்ள ரெசார்ட் மாதிரி இருக்குது. எஸ் பிடி மேம். ஆ போங்க மேம், உங்களுக்கு இதெல்லாம் தெரில. ஓகே, நல்லா ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஓகே மேம், என்ன மேம் பண்ணுறீங்க? மற்ற டீச்சர்ஸ்லாம் இங்கே இன்னும் வரவே இல்லை. ஆமாம், இங்கே ஃப்ளோரா மேம் வெளில தானே இருந்தாங்க, எங்கே இந்த ஃப்ளோரா மேம் போயிட்டாங்க? அட ஏன் மேம் கேட்குறீங்க, பாருங்க ஆகாயத்தில் போன மாதிரி பாருங்க, மேலே ரெண்டு ரெசார்ட்டை நிறைய கிளிக்ஸ் எடுக்கிறாங்க. Click click. ஒன்றும் இல்லை மேம், அவங்களோட ஹஸ்பண்ட் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொன்னாங்க, அதுதான் இந்த மேம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. சரி மேம், நம்ம எந்த பிளேஸ்க்கு போக போகிறோம் என்னமோ சொல்லிகிட்டே இருக்கீங்க, பிளேஸ் போக போகிறோம்னு சொல்லிட்டு அது என்ன பிளேஸ் மேம்? அட ஒன்றும் இல்லை இங்கிலீஷ் மேம், அது வந்துட்டு ஏதோ பார்க்காமா பிரின்ஸிபல் மேம் தான் சொன்னாங்க பார்க்க போகிறதா சொல்லி. What really? It's it will be amazing yeah
ma'am. இப்படியே பேசிட்டு இருந்தா சரி வராது. வாங்க மேம், ஆள் ஆளுக்கு ஸ்டூடெண்ட்ஸை போய் கூட்டின்னு வருவோம்.
Yes ma'am. அதே சமயம் அந்த ரூம் நம்பர் ஹண்ட்ரட் இருக்கிற ரோஸ் அண்ட் வெண்பால் கூட்டின்னு வரணும். என்ன மேம் முழுமிருக்கிறீங்க என்னமோ? ஆ அது ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் இல்லை. என்ன இங்கிலீஷ் மேம், அந்த ரூம் நம்பர் ஹண்ட்ரட் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்களா? அதை பற்றி உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சி. என்ன மேம், என்ன இந்த ரெண்டு மேமும் என்னமோ பேசிட்டே இருக்காங்க? என்ன மேம் சொல்லுங்கள்.
ஆ அது போய் நான் பார்க்கணும். என்ன மேம் இப்போதான் போய் பார்க்கணும் கீக்கணும்னு? சீக்கிரம் போய் பாருங்க மேம். கூட்டின்னு வாங்க. இவங்க என்னமோ பேசுகிற பார்த்தா ஏதோ முக்கியமான ரகசியமாக இருக்கும் போல இருக்கு. சரி என்னமோ கூட்டின்னு வாங்க மேம். நான் வந்து இந்த ரூம் நம்பர் சாரி சாரி ரொம்ப லவுடாக சொல்லிட்டேனோ. லவுடாக பேசாதீங்க மேம், பிடி மேம் இருக்காங்க. என்ன நீங்கள் ரெண்டு பேர் ரொம்ப பேசிட்டே இருக்கீங்க? பேசுங்க பேசுங்க, எதுக்கு லவுடாக பேசுகிற இது பேசுகிறேன்ட்டு. அது ஒன்றும் இல்லை மேம், அது சும்மா சாஃப்டாக பேசுங்க மேம். ரூம் நம்பர் ஹண்ட்ரட் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் நான் கூட்டின்னு வந்துடுறேன் இப்போவே. ஓகே மேக்ஸ் மேம், உண்மையை சொல்லுங்கள், என்னமோ நீங்கள் பண்ணுறீங்க. ரூம் நம்பர் ஹண்ட்ரடு என்னமோ கேட்டுச்சு. என்ன மேம் அந்த ரூமில் என்னமோ ஸ்டூ என்ன என்னமோ பண்ணி வச்சுக்கிங்க, என்னன்னே புரியல எனக்கு. ஆனால் அதில் அது என்ன மேம் நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க மேம்? அது என்ன சர்ப்ரைஸ் சஸ்பென்ஸ் இருக்கும்னு பேசிட்டோம், வேற ஒன்றும் இல்லை மேம். ஆ சரி சரி, என்னமோ போண்ணா, நீங்கள் வாங்கண்ணா.
டிரைவர்
ஆட்டோ சரிங்கம்மா. டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எங்கே இன்னும் ஆளே காணோம். Okay, where is is Flora ma'am, Mahalakshmi ma'am? Mahalakshmi ma'am already பஸ்ஸில் ஏறிட்டாங்க. ஓகே, ஃப்ளோரா மேம் வந்துட்டு ஐயோ ரூம் நம்பர் ஹண்ட்ரட் சீக்ரெட் சொல்லிட கூடாதே. எப்படியும் இந்த பிரின்சிபலுக்கும் இந்த சீக்ரெட் தெரியும்னா, இருந்தாலும் இவங்களுக்கு முன்னாடி சொல்கிறது நல்லா இருக்க முடியாது. ஸோ அது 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 அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல. வாட், எங்கே போனாங்கன்னு தெரியல. சீக்கிரமாக கூட்டின்னு வாங்க. கமான் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெளில வாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போங்கம்மா உள்ள. உஷா நெக்ஸ்ட் எல்லாம் வாங்க. பானு பானு சப்ரியா எல்லாம் வாங்க. கமான். எங்கே மேம் போக போகிறோம்? நான் தான் சொன்னேனேம்மா, இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஒரு பார்க்குக்கு போக போகிறோம். ஹாய் ஜாலி பார்க்கா. என்னம்மா சாயா, என்ன என்னைய பாட்டுக்கு? கமான் உள்ளே போ. மேம் இன்னைக்கு நம்ம பார்க் போக போகிறோமா மேம்? ஆமாம்மா, இன்னைக்கு நம்ம பார்க் தான் போக போகிறோம். ஆல்ரெடி நான் சொன்னேன்ல, உள்ளே போ. Yes ma'am. யாரு? டீனா, சந்திரிகா, சாத்விகா. மேத்ஸ் மேம் என்ன மேம் இது? எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்துட்டாங்க. லாஸ்ட்டாக வெண்பா மேம் அவள் எங்கே?
காவியா.
ஐயோ இப்போ இந்த இங்கிலீஷ் மேம் வேறு இன்னமும் பாட்டு வராமல் என்ன பண்ணுறாங்களோ ஒன்றுமே புரியல. ஐயோ ரூம் நம்பர் ஹண்ட்ரடில் வேறு இருக்காங்க. ரூம் நம்பர் ஹண்ட்ரட் போனால் வெண்பா இன்னும் அவள் ரூமுக்கு வந்து சேரலையா கூட தெரியலையே. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? கமான் மேத்ஸ் மேம், நான் உங்களை தான் கேட்டுட்ருக்கேன். காட், அந்த ரோஸ் அண்ட் வெண்பா இல்லை. My God, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டாக எல்லாமே போயிட்டே தான் இருக்காங்க. ரோஸ் அண்ட் வெண்பா ரூம் நம்பர் ஹண்ட்ரட்ல இல்லவே இல்லையே. My God, இப்போ நான் என்ன பண்ணுவேன்?
அசோக் சுந்தரி என்னம்மா சரஸ்வதியெலாம் காணும் மேம், அவங்க வந்துட்டுருக்காங்க மேம். சரி முதல்ல போ. My God, seventh standard அடுத்தது என்னோட கிளாஸ் ரோஸ் அடுத்து ஓ my God, என்ன மேம் இது? ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பஸ்ஸில் ஏறிட்டாங்க. இந்த ஃப்ளோரா மேமையும் காணோம், அண்ட் அதே சமயம் அந்த ரோஸு வெண்பா இந்த ரெண்டு பசங்களையும் காணோம். என்ன மேம் நடக்குதுங்க? My God, இப்போ என்ன பண்ணுறது? எல்லாமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே என்னை பற்றி. Oh my God, Flora, okay நான் கீழே போகிறேன். என்ன இங்கிலீஷ் மேம் இவ்வளோ நேரமா நீங்கள் வர்றதுக்கு? அது சரி, அந்த ரெண்டு பசங்க எங்கே? I mean maths ma'am, English ma'am, உங்களோட கேட்குறேன். உங்களோட சூப்பர்விஷனில் எயித்து ஸ்டாண்டர்ட் தானே இருக்காங்க இங்கிலீஷ் மேம். எயித்து ஸ்டாண்டர்ட் எல்லாமே போயிட்டாங்க, ரோஸ் மட்டும்தான் இல்லை. அண்ட் என்ன மேம், மேத்ஸ் மேம், நீங்கள் உங்களுக்கு நான் வந்துட்டு ஃபோ ஃபோ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தானே சூப்பர்விஷன் கொடுத்தேன். அவங்களுக்கு உங்கள் உங்கள் சூப்பர்விஷன் அதில் வெண்பாவை காணோம். கமான் மேம் சொல்லுங்கள். ஓ my God, என்ன இங்கிலீஷ் மேம், என்ன மேம் இப்படி முழிக்கிறீங்க? சொல்லுங்கள் மேம். எங்கே மேம் அந்த பசங்க கூட்டின்னு வந்தீங்களா? Hey maths ma'am, English ma'am, நான் உங்களை தான் கேட்டுருக்கேன். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முழிக்கிறீங்களே, come on say the answer. ஐயோ இங்கிலீஷ் மேம் கேட்குறாங்க, பசங்க கூட்டின்னு வாங்க. ஓ my God maths ma'am, அதை நான் எப்படி சொல்லுவேன்? நான் அதை சொல்கிறேன் என்ன நினச்சின்னு. ஐயோ என்ன மேம் சொல்கிறீங்க? போச்சு, இன்னைக்கு நல்லா டூர் போன மாதிரிட்டான், டூர்ல எந்த மாதிரிட்டான் போச்சு. Maths ma'am, I'm asking to you Vali. என்ன மேம் ஏதோ குழம்பிட்டு இருக்கீங்க? இங்கிலீஷ் மேம், அவ்வளோ நேரமாக மேத்ஸ் மேம் காலைல என்ன ஒரு ரகசியம் பேசிட்டீங்களா? கமான், எதுவாக இருந்தாலும் ஏக்கிட்டு பேசுங்க, சும்மா அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. கமான், என்ன நடந்துச்சு? இருங்க மேத்ஸ் மேம், நான் அதை இந்த சி விஷயத்தை பிரின்ஸ்பால் மேம்கிட்ட சொல்லிட்டு வரேன். என்ன இது, ஆள் ஆளுக்கு காலில் பூ சுற்றுறது தான் வேலையா? இப்போ அந்த பார்க்கு போகணுமா இல்லையா? பிரின்ஸ்பால் மேம், அது என்ன நடந்துச்சுன்னா, ஓ my God, secret எல்லாம் ரிவீல் ஆயிடுச்சு உங்களுக்கு. உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த ஹோட்டலோட சீக்ரெட் தெரியுமா? ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? சாரி மேம், அது என்ன மேம், என்ன சீக்ரெட்டு இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன மேம் ஒன்றுமே புரியல. ஆமாங்க மேம், நானும் அப்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் வந்துட்டு இந்த ரெசார்ட் வந்ததுலேருந்து எதுவுமே சரியில்லை. அந்த ரெண்டு லேடிஸ் ரிட்டி சிட்டி இப்போ அவங்க எங்கே போயிட்டாங்கன்னே தெரில. அவங்க வந்துட்டு உங்கள் கூட அடிக்கடி பேசிட்டே இருக்காங்க. உங்கள் முன்னாடி உங்கள் முன்னாடி பின்னாடி சுற்றிட்டு இருக்காங்க, எதுக்குன்னே தெரில. அப்போவே நினச்சேன் ஏதோ ஒன்று ஒரு ஏதோ ஒரு இதுவாக தான் இருக்கும்னு சொன்னேன், தப்பாக தான் இருக்குன்னு சொன்னது. என்ன சீக்ரெட் மேம் சொல்லுங்கள். ஆமாங்க மேம், நானும் அப்பத்துலேருந்து நினச்சிட்டே தான் இருந்தேன். அவங்களோட முன்னாடி பின்னாடியே சுற்றுறதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி தெரியும். என்ன காரணம் கண்டுபிடிக்கவே முடியல. நானும் உங்கள் சீக்ரெட்டை கண்டுபிடிக்கலான்னு பார்க்குறேன், என்னால் முடியவே இல்லை. ஆமாங்க மேம், நானும் ஸ்டார்டிங்லேருந்து இந்த இதுதான் டவுட். பட் ஆனால் வந்துட்டு அந்த அந்த வெண்பாவும் ரோஸும் தாகமாக இருந்ததால் இந்த ஹிஸ்ட்ரி ரூம்னா ஒரே ஒரு ரூமுன்னு சொல்கிறது இங்கிலீஷ் மேம் என்கிட்ட சொன்னாங்க இந்த சீக்ரெட்டை. அப்போதான் எனக்கு தெரியவே வருதே, ஏதாவது அந்த ரூம் நம்ம ஹண்ட்ரட் சாதாரண ரூம் தான் நான் நினச்சேன். ஆனால் வந்துட்டு இந்த ரிட்டி சிட்டி சொல்கிறத பார்த்தா ஏதோ மாயம் இருக்கும், ஏதோ சொன்னாங்க, ஏதோ சஸ்பென்ஸ் இருக்குது சஸ்பென்ஸ் இருக்குன்ட்டு. அது என்ன சஸ்பென்ஸ்னு எனக்கே புரியல. இவங்க சொ இப்போ தான் சொன்னப்போ தான் எனக்கு புரியுது, இந்த சஸ்பென்ஸே வந்து இந்த மேஜிக்கல் புக்கு தான். அவங்க இது என்ன நினச்சிருக்காங்க தெரியுமா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹிஸ்ட்ரி வேர்ல்டு கூட்டின்னு போனால் அதில் நிறைய விஷயங்கள் கற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருக்காங்க. வேணும் இல்லை மேம், அது அதுதான் அதுதான் டீச்சர்ஸ், இதுதான் நான் பிரின்ஸிபல் மே நான் இங்கிலீஷ் மேம் பிரின்ஸிபல் ரிட்டி சிட்டி உங்கள் எல்லார்கிட்டையும் மறைக்கிற சீக்ரெட். ஐயோ என்ன மேம் இது இப்படி சடனாக சொல்கிறீங்களே, my God, அவங்க ஹிஸ்ட்ரி வேர்ல்டா? ஐயோ எனக்கு எதுவுமே புரியவே மாட்டேங்குது. ஆள் ஆளுக்கு என்னமோ சொல்லிட்டே இருக்கீங்க. இங்கிலீஷ் மேம் என்ன காடுக்குள்ளே கொச கொசன்னு பேசியிருக்காங்க, அந்த ரிட்டி சிட்டி என்னன்னா இப்போ அங்கே எங்கே போயிட்டாங்கன்னே தெரில. ஆ ஓ my God, இந்த இன்னைக்கு தூர் வந்த மாதிரி தான் நினைக்கிறேன். Oh my God, yes teachers, இதுதான் அந்த சீக்ரெட். ஐயோ இப்போ அந்த ஹிஸ்ட்ரி வேர்ல்டோ குஸ்ட்ரி வேர்ல்டோ ஏதோ சொல்கிறீங்களே, இப்போ அவங்களுக்கு எப்படி வந்துட்டு அந்த வேர்ல்டு ரிலீ ரிலீஸ் பண்ணுறது? ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கணுமே. இப்போ என்ன பண்ணுறது? மேம் இன்னும் வரவே இல்லை, வரவே மாட்டேங்கிறாங்க மேம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாவம் வெயிட் பண்ணி பஸ்க்குள்ளே உட்காந்துருக்காங்க. டீச்சர்ஸ் இது சரிப்பட்டு வராது, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உள்ளே அனுப்பிச்சிடலாம். ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பஸ்லேருந்து இறங்கிட்டு உங்கள் ரூமில் போய் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம். மேம் நீங்கள் பார்க்கு நோ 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 அது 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 அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பார்க்கு பார்க்லாம் கிடையாது இப்போதைக்கு. போங்க போய் ரெஸ்ட் எடுங்க போங்க. ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அந்த பஞ்சாயத்தை தீர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கார்டனுக்கு போகலாம், சரியா? என்ன மேம் பஞ்சாயத்து? அதெல்லாம் கிளியராக சொல்ல முடியுமா? எல்லாத்துக்குமே சொல்லிட்டு இருக்க முடியாது. ஓகே, உங்கள் ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்க சொன்னேன், அவ்வளோதான். ஓகேவா? ஓகே அவ்வளோதான், போங்க போங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இறங்குங்க. இங்கே பாருங்க மேம், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இறக்கி வச்சாச்சு. இப்போ அவங்களை எப்படி காப்பாற்றுறதுன்னு ஃபஸ்ட்டு யோசிக்கணும். அதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் ப்ளீஸ் கொஞ்சம் கொடுங்களேன். மேம் நம்ம ஏன் பேசாமல் அந்த புக்கை தொட்டு ஹிஸ்ட்ரி வேர்ல்டுக்குள்ளே போகக்கூடாது? செம்ம காமெடியாக சொன்னீங்க போங்க. ஏன் பிடி மேம், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களே, அவங்க சூப்பர்விஷன் யாராவது இருக்க வேண்டாமா? பேசாமல் இருப்பீங்களாமா? அந்த ஐடியா வேண்டாம், வேற ஐடியா சொல்லுங்கள். என்ன நீங்கள் என்ன டீச்சர்ஸ், எந்த ஐடியாவுமே தோணலையா உங்களுக்கு? ஓ my God, இப்படி இருந்தால் எப்படி? அந்த பசங்க பாவம் தனியாக கஷ்டப்பட்டு அங்கே இருக்க போகிறாங்களே, எப்படி அவங்க ரெஸ்கியூ பண்ணுறதே பெரிய பிரச்சனையாக இருக்கே. ஓ my God, எப்படி அவங்களை ரெஸ்கியூ பண்ண போகிறோம்? அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியல.
எனக்கு ஒரு செம்ம ஐடியா கிடச்சிருக்கு. என்ன சிவானி மேம், நீங்கள் வந்துட்டு ஏதோ சிலையை பார்த்துட்டு ஐடியா கிடச்சிருக்குன்னு சொன்னீங்க. எஸ் மேம், நம்ம சிலையை நம்ம காப்பாற்றுக்கு கடவுள் இருக்காருல்ல, தேவி மகிஷாசுர மர்தினி இருக்காங்களே, அவங்க இருக்கும்போது என்ன கவலை? வாங்க மேம், நம்ம மகிஷாசுர தேவிக்கு பிரார்த்தனை பண்ணலாம், அப்படின்னாடா அவங்க வருவாங்க. அவங்ககிட்ட ஏதாவது ஐடியா கேட்கணும் மேம், நம்ம பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கு. எஸ் மேம், நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், நம்ம தேவியை பிரார்த்தனை பண்ணலாம்.
காட் தேவியை ப்ளீஸ் தயவு செஞ்சு தோன்றிடுங்க ப்ளீஸ். எங்கள் எல்லாத்துக்குமே திவ்ய காட்சி அழிங்க தேவி. ஆ my God, என்னால் என்னாலையும் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குன்னு தெரியுமா? ப்ளீஸ் தேவி, இந்த பிரச்சனையிலேருந்து டீக்கு தயவு செஞ்சு நீங்கள் காட்சி அழிங்க.
ஏய், இடி மின்னலாம் அடிக்குது, அப்போ தேவி வர போகிறாங்கன்னு அர்த்தம். ம் மேக்ஸ் மேம் சொல்கிறது கரெக்ட். இப்போ எப்படின்னா தேவி வர போகிறாங்கன்னு அர்த்தம். ஓ my God, இடி மின்னலாம் அடிக்குது. தேவியே, நீங்கள் வர போகிறீங்களா?